சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, வேதத்திலிருந்து தேவனை அறிவோம் என்ற தலைப்பின் கீழாக தொடர்ந்து நான் ஆதியாகமத்திலிருந்து இந்த தேவன் எவ்விதமானவர் என்பதை குறித்து உங்கள் மத்தியிலே பேசும்படியாக விரும்புகிறேன். ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் முதல் வசனத்தில் ஆதியிலே தேவன் என்று பார்க்கிறோம். இவரே ஆதியும் அந்தமுமாக இருக்கிறார். அவருடைய சிருஷ்டிப்பின் செயலை நாம் பார்க்கும் பொழுது வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. விதமாக தேவன் தம்முடைய வார்த்தையை கொண்டு அருமையாக சகலத்தையும் சிருஷ்டித்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொன்றையும் அவர் சொல்ல அந்த காரியங்களானது நிகழ்கிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பெரிய சுடர்களையும் பகலை ஆள பெரிய சுடரையும் இரவை ஆள பெரிய சுடரையும் கூட உண்டாக்கும் பொழுது அவர் விதமாக அங்கு தம்முடைய வார்த்தையினால் உண்டாக்குகிற அவருடைய வல்லமை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவன் தாமே 14வது வசனத்தில் 1வது அதிகாரத்தில் தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாக்கத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டா கடவது என்று சொல்கிறார். உடனே அவைகள் உண்டாகிறதை பார்க்கிறோம். தேவன் அனைத்தையும் தம்முடைய வார்த்தையினால சிருஷ்டிக்கிற அவருடைய வல்லமை குறித்து நாம் பார்க்கிறோம். விதமாக சகலத்தையும் தம்முடைய வார்த்தையினால் சிருஷ்டித்த தேவன் மனிதனை மாத்திரம் ஒரு தனிப்பட்ட விதத்தில் உருவாக்குறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அவனுடைய சிருஷ்டிப்பு என்பது விசேஷமானது. 27வது வசனத்தில் பார்க்கிறோம். 1வது அதிகாரம் ஆதியாகமம் 1:27, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். Created man in his own image. இப்போ மனிதன் எவ்வளவாக அவனுடைய சிருஷ்டிப்பில் விசேஷித்தவனாக இருக்கிறான். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார் என்று பார்க்கிறோம். In the image of God. ஆகவே மனிதன் என்பவன் தேவன் அருமையாய் தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிற காரியத்தை அந்த சிருஷ்டிப்பின் முதல் படியிலேயே நாம் பார்க்கிறோம். இவ்விதமாக தேவன் அழகாக சிருஷ்டித்த அந்த மனிதனை அங்கு உருவாக்கும்படியான காரியமானது எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது என்பதை பாருங்கள். அது மாத்திரமல்ல, தேவன் மனிதனுக்கு சகலத்தையும் ஆளக்கூடிய அதிகாரத்தை கொடுத்தார். அந்த 1:26 கூட விதமாக தேவன் அவருடைய சாயலாக ரூபத்தின்படியாக சிருஷ்டித்தவனை சமுத்திரத்தின் மச்சங்கள், ஆகாயத்து பறவைகள், மிருக ஜீவன்கள், பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆள கடவர்கள் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். தேவன் மனிதனை விசேஷமாக சிருஷ்டித்த அவருடைய அன்பை இங்கு நாம் பார்க்கிறோம். அவருடைய குணாதிசயத்தை பார்க்கிறோம். அவர் அன்புள்ளவர். எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை குறித்து அவருடைய படைப்பிலும் கூட நாம் பார்க்க முடிகிறது. மனிதனை படைத்த விதத்தை நாம் ஆதியாகமம் 2வது அதிகாரத்தில் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார், அவன் ஜீவ ஆத்மாவானான். உண்மையிலே மனிதனுடைய மருத்துவத்தில் கூட நீங்கள் மனிதனுடைய உறுப்புகளின் செயல்பாடெல்லாம் பார்க்கும் பொழுது மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. ஒவ்வொன்றும் எவ்வளவு கிரமமாக அழகாக செயல்படுகிறது. இருதயம் பிறந்த நாளிலிருந்து மரிக்கும் மட்டுமாக ஒரு நாளும் இடைவிடாமல் செயல்படுவதை பார்க்கிறோம். மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். தேவன் அழகாக அவனை படைத்தது மாத்திரமல்ல, அவனுக்கென்று ஒரு அழகான ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி அவனை அங்கு வைத்தார் என்று 8வது வசனத்தில் பார்க்கிற 2:8 அவனை சோதித்தறியும்படியாக அந்த தோட்டத்தில் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் வைக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். சோதிக்கப்பட வேண்டியது அவசியம். தேவன் அது நிமித்தமாக அந்த இடத்தில் வைக்கிறார். அதே சமயத்தில் மனிதனிடத்தில் அதை புசிக்கக்கூடாது என்று கட்டளை கொடுத்து புசித்தால் என்ன ஆகும் என்பதை குறித்து தெளிவாய் அவனுக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதோடு கூட மனிதனுக்கு ஏற்ற தேவை மற்ற சிருஷ்டிப்புகளில் இல்லை என்பதை ஆண்டவர் அழகாக உணர்ந்து இந்த 2:18 பின்பு தேவனாகிய கர்த்தர் மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். அந்த ஏற்ற துணையை அவர் உண்டாக்கும் காரியம் மிக ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த 21வது வசனத்தில் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணி அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த விலா எலும்பிலிருந்து மனுஷனை உருவாக்குகிறார். இந்த 21, 22 பார்க்கிறோம். அவனை மனுஷனிடத்தில் கொண்டு வருகிறார். மனிதன் அவளை கண்டவுடன் அவன் தன்னால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சம் இருக்கிறாள், இவள் மனுஷி எனப்படுவாள் என்றான்.
ஆகவே தேவன் ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கின இந்த உருவாக்குதலில் விசேஷித்த அருமையான தேவன் தம்முடைய வல்லமையையும் கிருபையும் அன்பையும் வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். 24வது வசனத்தில், இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள். இது மிகுந்த ஆச்சரியமா இருக்கிறது. Then they shall be one flesh. ஒரே மாம்சம். ஒரு கணவன் மனைவி உறவு என்பது எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு உன்னதமானது. ஒரே மாம்சமாக இருப்பார்கள். இந்த 25வது வசனத்தில் அவர்களை ஒரு கள்ளங்கபடல்லாத, பாவம் என்பது எம்மியும் இல்லாத நிலையில் அவர்களை சிருஷ்டித்ததை வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். நிர்வாணிகளாயிருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள். மூன்றாவது அதிகாரத்தில் மனிதன் சர்ப்பத்தினால வஞ்சிக்கப்பட்டு போனான். தேவன் இதை அறிந்திருந்தாரா? நிச்சயமாக அறிந்திருந்தார். எல்லாவற்றையும் அவர் அறிந்திருந்தவர். இதை ஏன் அனுமதித்தார் நமக்கு தெரியாது. ஆனால் தேவன் அனுமதியாமல் இது நேரிடவில்லை. அவ்விதமாக ஆதாம் ஏவாள் கனியை புசித்தார்கள். அப்பொழுது தேவன் அந்த 3வது 8வது வசனத்தில் அங்கு தோட்டத்தில் உலாவி வருகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய சத்தத்தை கேட்டவுடன் இவர்கள் விலகி ஒளித்து கொண்டார்கள். ஆனால் தேவன் அவர்களை எவ்வளவு அன்பாக இந்த இடத்தில் பொறுமையாக செயல்படுகிறார் என்பது மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த ஆதாமை பார்த்து கேட்கிறார், நீ எங்கே இருக்கிறாய்? அப்பொழுது அவன் நிர்வாணி என்று சொன்ன பொழுது, நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்று கேட்கிறார். அம்மையாலே மனிதன் அந்த இடத்தில் தன்னுடைய பாவத்தை உணர்ந்து தேவனுக்கு முன்பாக ஒத்துக்கொள்ள முடியவில்லை. அப்பொழுது முதலாவது தேவன் செய்த அருமையான காரியத்தை பார்க்கிறோம். இரட்சகரை வாக்கு பண்ணுகிறார். கீழ்ப்படியாதவர்களுக்கு, ஆண்டவருக்கு எதிர்த்து கலகம் பண்ணின இந்த மக்களுக்கு இரட்சகர் வாக்கு பண்ணுகிறார். 15வது வசனத்தில் 3:15 உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். தேவன் தம்முடைய வெற்றியை விளங்க பண்ணுகிறதை பார்க்கிறோம். அதே சமயத்தில் அவர்களுடைய பாவத்துக்குரிய தண்டனைகளை அவர் இந்த இடத்தில் சொல்கிறார். அம்மையால் இவர் நீதியுள்ள தேவன். அவர் பாவத்தை பாவமாக காணாமல் விடுகிறவர் அல்ல. நீதியின் தேவன் இவர். ஆகவே பாவத்திற்குரிய தண்டனையை அந்த இடத்துல அவர் நிலைப்படுத்துகிறார். 21:3-21 பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார்.
அவருடைய அன்பை பாருங்கள். சொல்லப்போனால் அவர்களுக்கு ஒரு மிருகத்தை கொன்று அவருடைய நிர்வாணத்தை மூடுகிற இந்த காரியமானது பலி செலுத்தப்படும்படியான ஒரு இரட்சகரை பிரதிபலிக்கிறதா காணப்படுகிறது. அதோடு கூட அவர்கள் மறுபடியுமாக இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து என்றென்றைக்கும் பாவத்தோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கையின் பயங்கரத்துக்கு உட்பிரவேசிக்காதபடிக்கு தேவன் அவர்களை இந்த இடத்திலிருந்து அனுப்பிவிடுகிறார். அது மாத்திரமல்ல, மறுபடியும் அவர்கள் உள்ளே பிரவேசித்த கூட அங்கு காவல் வைப்பதை பார்க்கிறோம். என்ன ஒரு உன்னதமான தேவன் இவர்! அன்பின் கர்த்தரை இங்கு அழகாக நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 4வது அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது இங்கு ஆபேல் காயின் அவ்விதமாக காணிக்கைகளை கொண்டு வருகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, ஆபேல் 4வது வசனத்தில் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளின் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். தேவன் ஆபேலை அங்கீகரிக்கிறார், ஆகவே அவனுடைய காணிக்கையும் அங்கீகரிக்கிறார். காயினை தேவன் அங்கீகரிக்கவில்லை, ஆகவே அவனுடைய காணிக்கையும் அங்கீகரிக்கவில்லை. அருமையானவர்களே, தேவன் இந்த உலகத்தினுடைய காணிக்கைகளுக்காக என்னையும் பவுலும் கூட அழகா சொல்கிறார், உன்னை குறித்தும் உன் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு. ஆகவே நான் எவ்விதமாக தேவனுக்கு முன்பாக இருக்கிறேன் என்பதே முக்கியம். நான் செய்கிற மற்ற காரியங்கள், ஒருவேளை காணிக்கையோ மற்ற பல காரியங்களை விட நான் எவ்விதமாக காணப்படுகிறேன். காயினோடு கூட ஆண்டவர் மிக பொறுமையாக செயல்படுகிறார். அவனை பார்த்து ஒன்று கேட்கிறார். 7வது வசனத்தில், நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய். நீ நன்மை செய் என்று ஆண்டவர் அவனிடத்தில் சொல்லுகிறார். ஆபேலை கொன்று போட்ட பொழுது கூட கர்த்தர் அவனிடத்தில் மிக பொறுமையாகவே செயல்படுகிறதை பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த மிகப்பெரிய ஒரு தேவன் அவனிடத்தில், ஒரு பொல்லாத மனிதனிடத்தில் எவ்வளவு பொறுமையாய் செயல்படுகிறார் என்பதை பாருங்கள். 11வது வசனத்தில், இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. அக்கு முன்பாக அந்த 9ஆம் வசனத்துல உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்று கேட்கிறார்.
அவன் அறியேன் என்று சொன்ன பொழுதுதான் ஆண்டவர் இவைகளெல்லாம் சொல்லுகிறார். அவன் துணிகரமாகவே போய் பேசுகிறான், ஆனாலும் கர்த்தர் அவனோடு கூட இடைப்படுது. அவனை அழித்து விட்டிருக்கலாம். அது மாத்திரமல்ல, அவனுக்கு கொடுத்த தண்டனை குறித்து அவன் சொன்ன வேளையில, எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது என்று சொன்ன பொழுது அதிலும் ஆண்டவர் அவனுக்கு இரக்கத்தை காண்பிக்கிறார். காயினை கொல்லுகிற எவன் மேலும் 7 பலி சுமரும் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். என்ன ஒரு தேவன் இல்லை, ஆச்சரியமாக இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த தேவனை நம்முடைய வாழ்க்கையில் அறிந்து கொள்வதே நித்திய ஜீவன் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே தொடர்ந்து பாவத்தினுடைய அகோரம் அதிகமாய் வருகிறதை பார்க்கிறோம். லாமேக்கு துணிகரமாக ஒரு கொலைகாரனாக செயல்படுகிறதை பார்க்கும் பொழுது தேவன் இரக்கமுள்ளவராகவே இருக்கிறார். அந்த ஆதாம் ஏவாளுக்கு இன்னொரு அருமையான குமாரனை கொடுக்கிறார், சேத்தை கொடுக்கிறார். தேவனுடைய நீடிய பொறுமை இரக்கம் எவ்வளவு உன்னதமானது பாருங்கள். அது ஆதியாகமம் 5வது அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். முதலாவது வசனத்தில், தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார். அருமையானவர்களே, லைக்னஸ் ஆஃப் காட் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து ஆசீர்வதித்து அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார். தேவன் ஒருவரே அந்த முதலாவது மனுஷர் என்று பெயரிடுகிறார். அதிலிருந்து தான் ஆதாம் மனுஷி என்று தன் மனைவியை அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு பெயரிட்டு அழைக்கிற அருமையான காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 6வது அதிகாரத்தில் மனிதனுடைய பாவத்தை கண்டு அவர் விசனப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். 5வது வசனத்தில், மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்று கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது. ஒருவேளை நம்ம நினைக்கலாம், இது தேவன் தெரியாமல் செய்து பிறகு வருத்தப்படுகிறார் என்று. இல்லை, தேவன் சர்வ ஏகாதிபத்தியத்தின் தேவன் ஒரு மனித நிலையில் அவருடைய இருதயத்தினுடைய மனவேதனையை நமக்கு தெரிவிக்கிறார் ஒழிய அவர் தெரியாமல் உண்டாக்கினதுமல்ல, அல்லது ஐயையோ நான் தவறு செய்துவிட்டேன் என்பதாக அவர் வருந்துகிறதுமல்ல. அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் என்ன ஒரு அருமையான காரியம் பாருங்க. மனிதனை உண்டாக்கின கர்த்தர் அவனை முழுமையாக அழித்திருக்கலாம். ஆனால் 8வது வசனத்துல பார்க்கிறோம், நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்கிறது.
அதனாலே தேவன் எவ்வளவாக கிருபையை இங்கே வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம், அன்பை வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அவர்கள் மத்தியிலும் ஒரு நோவாவை தேவன் தாமே வைத்திருக்கிறார். அவன் நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான், தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் மனிதன் தேவனோடு சஞ்சரிக்கக்கூடியவனாக வாழக்கூடிய நிலையில் நீதிமானாக உத்தமனாக இருக்க வாய்ப்பு உண்டு என்பதை தேவன் இந்த இடத்தில் வெளிப்படுத்துகிறார். ஆகவே தேவன் இந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு உன்னதமான எண்ணத்தோடு கூட பேழையை உண்டு பண்ணும்படியாக நோவாவுக்கு கட்டளையிடுகிறார். அது மாத்திரமல்ல, இந்த பேழைக்குள்ளாக அவர்களை பிரவேசிக்கும்படியாக 18வது வசனத்தில், ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன். இவர் உடன்படிக்கையின் தேவனாக இந்த இடத்தில் மிக அழகாக தன்னை வெளிப்படுத்துகிறார். நீயும் உன்னோடு கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். எவ்வளவு அழகாக அந்த பேழைக்குள்ளாக அங்கு அவர்களை பிரவேசிக்க பண்ணுகிறார். அதோடு கூட அங்கு ஜாதி ஜாதியான மிருகங்கள், ஊரும் பிராணிகள் போன்ற ஒவ்வொரு ஜாதியாக அவைகள் உட்பிரவேசிக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவன் தம்முடைய சிருஷ்டிப்பை அவர் அன்பின் நிமித்தமாக தொடர வேண்டும் என்று விரும்புகிறார். இல்லை என்றால் அவர் அழித்திருக்கலாம், இல்லைங்களா? ஆதியாகமம் 7வது அதிகாரத்துக்கு வரும் பொழுது நோவாவை நோக்கி ஆண்டவர் சொல்கிறார், நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். ஆண்டவர் அழகாக அவனை வழிநடத்துகிறார். நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான் என்று பார்க்கிறோம். அவ்விதமாக ஜலப்பிரளயம் வரும் பொழுது அவனுக்கு 600 வயது. அவன் அவ்விதமாக குடும்பத்தோடு பேழைக்குள் பிரவேசிக்கிறான். இந்த பேழைக்குள் அவ்விதமாக அவர்கள் பிரவேசித்த இந்த காரியத்தை தேவன் தாமே இவ்விதமாக அழகாக நிறைவேற்றுகிறார். அவர்களை பேழைக்குள் பிரவேசிக்க பண்ணுவதும் தேவன்தான். இந்த தேவனுடைய ஒவ்வொரு செயலையும், அவருடைய அருமையான குணங்களை, பொறுமையை, சகிப்புத்தன்மையை அருமையாய் நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்க மனுஷன் பாக்கியவான். இந்த தேவனோடு நாம் உறவு கொண்ட ஒரு அருமையான வாழ்க்கை வாழ்வதையே தேவன் என்றும் விரும்புகிறார். நோவாவோடு கூட மாத்திரமல்ல, இன்றும் நம்மோடு உறவு கொள்ள அவர் விரும்புகிறார். ஆகவே ஜலப்பிரளயத்தில் வேதம் சொல்லுகிறது, நாசியிலே சுவாசம் அல்ல, ஜீவ சுவாசம் அல்ல, எல்லாம் மாண்டு போயின.
இங்கே பேழையிலிருந்த நோவாவும் அவனுடைய பேழையிலிருந்த உயிர்களும் காக்கப்பட்டன என்று நாம் பார்க்கிறோம். 150 நாள் இவ்விதமாக ஜலம் பிரவாகித்துக் கொண்டிருந்த சூழ்நிலையில் ஆண்டவர் அவர்களை பாதுகாத்தார், பராமரித்தார். அவர்களை அவ்விதமாக அங்கு எவ்வளவாக அவர்களை காத்து கொண்டார். பயங்கரமான தண்ணீர் மத்தியிலே தேவன் அந்த பேழையினுடைய அமைப்பை செய்யும்படியாக நோவாவுக்கு சொன்னவர் மாத்திரமல்ல, இந்த பேழையை தேவன் பாதுகாத்து கொண்டார் என்று நாம் சொல்ல வேண்டும். விதமாக இந்த பேழையிலிருந்து நோவாவும் மற்றவர்களும் வெளியே வருகிறார்கள். அங்கே அவர்கள் வெளியே வந்தவுடன் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அவர்களை இவ்விதமாக ஆசீர்வதிக்கிற இந்த தேவன் நோவா ஒரு பலிபீடத்தை கட்டி பலியிடுகிறான். அப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், 21ஆம் வசனத்தில், சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். இந்த பலியின் சுகந்த வாசனை. அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷ நிமித்தம் பூமியை சகிப்பதில்லை, மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாதா இருக்கிறது, நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. ஆண்டவருடைய பொறுமையையும் சகிப்புத்தன்மையும் இன்னுமாக மனிதன் அவன் வாழ வேண்டும் என்ற அந்த விருப்பத்தை நம்ம தெரிவிக்கிறதை பார்க்கும். இந்த 22வது வசனத்தில், பூமியில் உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை. என்ன ஒரு காரியம்! என்றைக்காகதும் பகல் வராமல் இரவு வராமல் போயிருக்கிறதா? இல்லவே இல்லை, இல்லைங்களா? ஏன்னா ஒரு அருமையான கர்த்தர், ஆச்சரியமானவர், சகலத்தையும் அவர் சொன்னபடியாக இன்றும் நடத்தி வருகிறார். ஆகவே நோவாவை அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். அவ்விதமாக அவர்களுக்கு உணவாக இந்த மிருக ஜீவன்களை கொடுத்து அவர்களை அங்கு அவ்விதமாக ஆசீர்வதிக்கிறார். பலுகி பெருகி வர்த்தித்து விருத்தியாங்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம். விதமாக ஆண்டவர் இந்த இடத்தில் அந்த உடன்படிக்கையின் அடையாளமாக அந்த 9ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். தேவன் தாமே உடன்படிக்கை ஏற்படுத்துகிறேன் என்று 10ஆம் வசனத்தில் அவர் சொல்றார். இனிமேலுமாக நான் ஜலப்பிரளயத்தினால் மாம்சாரம் எல்லாம் பூமியிலே சஞ்சரிக்க போவதில்லை என்பதை அங்கு சொன்னவர் மாத்திரமல்ல, அங்கு ஒரு உடன்படிக்கையின் அடையாளமாக வில்லை மேகத்தில் வைக்கிறார். ஆண்டவர் மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையிலான ஒரு உடன்படிக்கை அடையாளமாக அங்கு வைக்கிறதை பார்க்கிறோம்.
அதுமாதிரி தேவனுடைய அன்பு எவ்வளவு பெரியது பாருங்கள். விதமான சூழ்நிலையில் நோவா அங்கு அவ்விதமாக 21 பார்க்க குடித்து வெறித்து அவன் வஸ்திரம் விலகி படுக்கிறான் என்று பார்க்கிறோம். அதுமாதிரி மனிதனோடு தேவன் எவ்வளவு பொறுமையாய் செயல்படுகிறார் என்பதை குறித்து நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, அதை குறித்து இந்த இடத்தில் தேவன் சொல்வதை பார்க்கவில்லை. ஆனால் கூட எந்த ஒரு மனிதனும் தவறக்கூடியவன் என்பதை ஆண்டவர் அறிந்திருந்தார். எவ்வளவு பெரிய நீதிமானும் அந்த 10வது வசனத்தில் தொடர்ச்சியாக அந்த நோவாவின் சந்ததியை குறித்து நாம் வாசிக்கிறோம். அந்த சந்ததியினுடைய காரியங்களை இவ்வளவாக அவர்கள் எழும்புகிறதை குறித்து பார்க்கிறோம். இந்த சந்ததியை அழகாக தேவன் உருவாக்குகிறார். அவர் எழும்பும்படியாக அந்த இடத்தில் அழகாக இவைகளை அமைத்திருக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அப்பொழுது இந்த 11ஆம் அதிகாரத்தில் நம்ம வரும்பொழுது ஒரே பாஷை, ஒரே விதமான பேச்சு. இந்த சூழ்நிலையில் மனிதன் தேவனுக்கு மேலாக தன்னை உயர்த்தக்கூடியவனாகவே தன்னை வெளிப்படுத்தும்படியான சூழ்நிலையில் கோபுரத்தை கட்டும்படியாக அவன் செயல்படுகிறான். தேவன் அதை பார்க்கிறார். அப்பொழுது தேவன் அவர்களுடைய பாஷையை தாறுமாக்குகிறார், சிதறி போக பண்ணுகிறார். உலகமெங்கும் அவர் சிருஷ்டித்த பூமி எங்கும் மனிதன் சிதறி போகிறான். பல பாஷைகள், எந்த விதமான ஒரு சூழ்நிலையில் அந்த முதலாவது பகுதியை நாம் பார்க்கிறோம். கடைசியாக தேராகும் அவன் குமாரனாகிய ஆபிரமை குறித்து நாம் வாசிக்கிறோம். இந்த 11 அதிகாரத்தில் சொல்லப்பட்ட நிகழ்வுகள் ஏறக்குறைய 2000 ஆண்டுகள் நடைபெற்ற ஒரு நிகழ்வாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதாவது கிமு 4000 ஆண்டிலிருந்து கிமு 2000 ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் நடைபெற்ற ஒரு பெரிய நிகழ்வு, நீண்ட கால ஒரு சரித்திரம் என்று நாம் சொல்லலாம். ஆனால் தேவன் எவ்வளவு அழகாக இந்த நிகழ்வை அமைத்து செயல்படுகிற செயல்பாட்டை பார்க்கும் பொழுது இந்த தேவன் யார், எவ்விதமானவர் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ளுகிற பலவிதமான காரியங்களை இந்த பகுதிகளிலே நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். தொடர்ந்து வருகிற காலங்களிலும் அடுத்த பகுதியை நீங்கள் கேட்டு பயன்பெற அன்போடு கூட நான் உங்களை அழைக்கிறேன். நன்றி. நிச்சயமாக இவைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வேதம் முழுவதுமாக இந்த காரியங்களை நாம் பார்க்கும்படியாக பிரயாசப்படுகிற காரியத்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதம் தருவாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம்.